TamilNadu மின்வாரியத்தில் நிலுவையில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வலியுறுத்தி சிஐடியு சார்பில் போராட்டத்திற்கு திட்டமிடப்பட்டுள்ளதா?
மின்னூழியர் மத்திய அமைப்புடைய மாநில மாநாடு கடலூரில் ஆகஸ்ட் மாதம் நடைபெற்றது. அந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவுகளில் ஒன்று, டிசம்பர் மாதம் மின்வாரிய தலைமை அலுவலகம் முன்பாக நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய கோரிக்கைகளை முன்வைத்து பெரிய அளவில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும், பெருந்திரள் முறையீடு செய்திட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டது. அந்த முடிவின் அடிப்படையில் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி மின்சார வாரிய தலைமை அலுவலகம் முன்பாக தீர்க்கப்படாத பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். அது தொடர்பாக வாரியத்திற்கு, அரசாங்கத்தின் கவனத்திற்கு கடிதங்களை அனுப்பியிருக்கிறோம். அது மிக மிக முக்கியமான ஒரு 3-4 கோரிக்கைகளை விளக்கி பேசலாம் என்பது இதனுடைய நோக்கம். ஒன்று, சென்ற ஆண்டு ஜிஓ 100 ஒப்பந்தம் மின்சார வாரியத்தில் ஏற்படுத்தப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் தொழிலாளிகளுக்கு பாதகமான அம்சங்கள் இருக்கிறது. குறிப்பாக ஓய்வூதியர்களுக்கு பாதகமான அம்சங்கள் இருக்கிறது. ஓய்வூதியர்கள் பென்ஷனை யார் கொடுப்பார்கள் என்பதற்கான கேரண்டி அதில் இல்லை என்று அந்த ஒப்பந்தத்தில் சிஐடி சங்கம் கையெழுத்திடவில்லை. அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக தொழிலாளர்கள் பென்ஷனர்கள் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதனால் நாங்கள் கையெழுத்து போடல. அப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, பென்ஷனர்களுக்கு த சக்சஸர் கம்பெனி லாபத்தில் இயங்கவில்லை என்று சொன்னால் அது கேரண்டியாக இல்லை என்ற ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது அரசாங்கம் பென்ஷனை அளித்திட வேண்டும், மாநில அரசு அளிக்க வேண்டும் என்று அந்த ஜிஓ 100 ஒப்பந்த சரத்தில் இல்லை. ஆனால் கேரளா, டெல்லி, ஆந்திரா போன்ற பல்வேறு மாநிலங்களில் இது போன்ற ஒரு முத்தரப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி அந்த பென்ஷனை உறுதி செய்திருக்கிறார்கள் என்பது போல இங்கேயும் உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, மின்துறை பொதுத்துறையாகவே நீடிக்க வேண்டும், தனியாருக்கு செல்லக்கூடாது. இப்பொழுது ஒன்றிய அரசு அறிவித்திருக்கக்கூடிய அந்த திட்டத்தில் மின்சார மசோதா சட்ட திருத்தம் 2025 மின் பகிர்மான வட்டங்களை, கம்பெனிகளை தனியாருக்கு கொடுக்க போகிறோம் என்று சொல்லி அதற்கு ஒரு ஸ்பெஷலாக திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். 1 லட்சம் கோடிகள் உங்களுக்கு குறைந்த வட்டியில் நீண்ட நாட்கள் லாங் டேர்ம் என்ற அடிப்படையில் கடனாக கொடுக்கிறோம் என்று சொல்லி 51% தனியாருக்கு போகணும், 26% தனியாருக்கு கொடுக்கலாம், இல்லை ஷேர் மார்க்கெட்டுக்கு போகலாம். இதெல்லாம் செஞ்சால் ஒரு 1 லட்சம் கோடி தரேன் என்று சொல்லி ஒன்றிய அரசு, மத்திய அரசு ஆசை வார்த்தைகளை காட்டியிருக்கிறது. அப்படி செய்யக்கூடாது, தனியாருக்கு போகக்கூடாது. ஏனென்றால் மானியங்கள் முழுமையாக நிறுத்தப்படும் என்று அதில் சொல்லப்பட்டது. மானியம் இல்லாத மின்சாரத்தை தான் விற்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு சொல்கிறது. அதை சட்ட வடிவமாக மாற்ற இருக்கிறார்கள்.
மானிய விலையில் மின்சாரத்தை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. ஏழை எளிய மக்களுக்கு மானிய விலையில் மின்சாரம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் மீண்டும் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு தமிழக மக்கள், இந்திய மக்கள் தள்ளப்படுவார்கள் என்பதற்காக மின்சார சட்டத்தை திருத்தக்கூடாது, மின்துறை பொதுத்துறையாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அந்த போராட்டம் நடக்கிறது. அதே போல மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுடைய பிரச்சனைகள் எண்ணற்ற பிரச்சனைகள், ஹெல்த் இன்சூரன்ஸ் பிரச்சனைகள் இருக்கு. அதே போன்று ஆரம்பகட்ட பணியிடங்கள் 60,000க்கு மேல இருக்கு. 42,000 ஆரம்பகட்ட பணியிடங்கள், 42,000, 62,000 காலி பணியிடங்கள். இந்த காலி பணியிடங்கள் நிரப்பிட வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அது ஊதிய உயர்வு, வேலை பேசி முடிக்கவில்லை, அதை பேசி தீர்க்க வேண்டும் என்று கேட்டிருக்கோம். கேங்மேன் பணியாளர்களை ஒர்க்லோடு ஏரியாக்குள்ளேயே கொண்டு வரல, ஆன்லைன்ல வேலை வாங்கி கொண்டு அவர்களை அனாமத்தாக விட்டுட்டு அப்படி ஒரு ஊழியரே மின்சார வாரியத்தில் இல்லை என்பது போன்ற மிகப்பெரிய பூசணிக்காய் சோத்தில் மறைப்பது போன்ற நிகழ்வு இந்த ஒர்க்லோட்ல கொடுத்திருக்கிறாங்க. கேங்மேன் பணியாளர்களை ஒர்க்லோடு ஏரியாவுக்கு கொண்டு வர வேண்டும், கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர் மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். அந்த கோரிக்கையும் அதில் இருக்கிறது. அதே போல ஒப்பந்த ஊழியர்கள், இந்த அரசு விடியல் அரசு தனது தேர்தல் அறிக்கையை 153 சொல்லியிருக்கிறார்கள், ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ மாநில அரசு சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த போராட்டத்தில் ஒரு பகுதியாக அந்த கோரிக்கை இருக்கிறது. அதே போல எண்ணற்ற கணக்கீட்டு பிரிவுகளில் வேலை செய்வதற்கு ஆட்கள் கிடையாது. கலைப்பிரிவுகளில் 82% ஹெல்பர் கம்பியாளர் என்ற 82% வேக்கண்ட். 82% வைத்துக் கொண்டு நுகர்வோருக்கு சேவையை செய்ய முடியாது, தடையில்லாத மின்சாரத்தை அளிக்க முடியாது என்று சொல்லி அந்த கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டம் நடக்கிறது. இது போன்ற எண்ணற்ற கோரிக்கைகளை வைத்து நீண்ட நாட்களாக தீர்க்க கிராஜுவேட்டி 20லிருந்து 25 கொடுக்கவே இல்லை. அதே ஒரு 3லிருந்து 5 லட்சம் மாற்றப்படவில்லை. கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்தாச்சு 25 lakhs, ஆனால் மின்சார வாரியத்துக்கு கொடுக்கல. இந்த கோரிக்கை நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாமல் இருக்கிறது. இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை உள்ளடக்கிய கிட்டத்தட்ட 18 கோரிக்கைகளை உள்ளடக்கிய ஒரு மாபெரும் கோரிக்கை முறையீடு என்ற முறையில அந்த போராட்டம் டிசம்பர் 18 அன்று நடக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 10,000க்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்றோர், பணியில் வேலை செய்யக்கூடியவர்கள், பொறியாளர் கலந்து கொள்ளக்கூடிய அந்த போராட்டம் நடக்கிறது. இந்த வீடியோவின் மூலமாக மாநில அரசுக்கு மின்வாரியத்திற்கு சொல்வது என்னன்னா, நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாத பிரச்சனைகளை முன்வைத்து நடக்கின்ற இந்த போராட்டத்தை ஒட்டி மின்சார வாரியம் தமிழக அரசும் தொழிற்சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இதில் எளிதாக தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. அதை தீர்க்காமலேயே காலம் தாழ்த்தி கொண்டு வருகின்ற போக்கு ஏற்புடையதல்ல என்பதனால் மாநில அரசு, மின்சார வாரியம் தொழிற்சங்கங்கள் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக சூழலை ஏற்படுத்த வேண்டும். மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய கோரிக்கைகளை, ஓய்வூதியர் கோரிக்கைகளை அமல்படுத்த செய்யவில்லை என்று சொன்னால், காலம் தாழ்த்துவீர்கள் என்று சொன்னால் போராட்டங்கள் தவிர்க்க முடியாத மாறுகிறது என்பதைத்தான் டிசம்பர் 18 என்று நாங்கள் நடத்த இருக்கிற போராட்டம் உணர்த்துகிறது. எனவே தமிழக அரசு, மின்சார வாரியம் எங்களுடைய கோரிக்கைகளை அழைத்து பேசி தீர்க்க வேண்டும் என்று இந்த வீடியோவின் மூலமாக மாநில அரசுக்கும் மின்சார வாரியத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.